வணக்கம் மக்களே, நான் சத்யவர்ஷா, சமூக ஆய்வாளர் மற்றும் அரசியல் ஆலோசகராக பணியாற்றி வருகின்றேன். மத்திய அரசினுடைய ஒடுக்குமுறை என்பது ஒரு தனி நபரை முழுமையாக அடக்கி ஒடுக்கி இவர்களுடைய கட்டுப்பாட்டில் அவர்களுடைய சுதந்திரத்தை பறித்து இவர்கள் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கும் தமிழ்நாட்டில் முழுமையாக ஆட்சி அமைப்பை எடுத்து இவர்களுடைய கட்டுப்பாட்டில் வைக்கப்பட வேண்டும். ஒரு சாதாரணமான டீ கிளாஸ் கழுவிய நபர் இன்றைக்கு ஒரு சொகுசான ஆடம்பரமான கார்களில் உலா வருவது, ஆடம்பரமான துணிகளை அணிவது மற்றும் ஒரு திரைப்படம் சார்ந்த நபர்களை வைத்து விளம்பரப்படுத்தி தன்னை ஒரு ஆளுமையாகவும் தன்னை ஒரு கடவுளாகவும் நியமித்து கொண்டு செய்து கொண்டிருக்கும் அனைத்தையுமே மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இது இன்றைக்கல்ல, ஒரு பத்து வருடங்களாக இவர்கள் செய்து கொண்டிருக்கும் விளம்பரம் என்பது மக்களுக்காக கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் அனைத்துமே இவர்கள் வெறும் ஊடகங்களுக்காக செய்யக்கூடிய இவர்களுடைய விளம்பரத்துக்காக மட்டுமே செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இன்றைக்கு எட்டப்படாத இலக்கு ஒவ்வொரு துறை சார்ந்தும் இவர்கள் என்றைக்குமே இவர்களுடைய பட்ஜெட் தாக்கல் என்பது வரியை மட்டுமே முழுமையாக கொண்டு வந்து தலையில் சுமத்துவதற்குரிய பட்ஜெட்டாக இருக்கின்றது. ஆனால் எத்தனை துறை சார்ந்து இவர்கள் இலக்கு எட்டப்பட்டு அதற்குரிய அந்த இலக்கை எட்டியிருக்கின்றார்கள், எத்தனை சதவீதம் இன்றைக்கு அந்த இலக்கை எட்டிய ஏதாவது ஒரு வெள்ளை அறிக்கை இன்று வரை முழுமையாக கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றார்களா? விவசாய மக்களுடைய மேம்பாடு அவர்கள் ஒரு சாதாரணமாக கேட்கக்கூடிய விலை நிர்ணய பட்டியல் இன்றைக்கும் அங்கீகரிக்காமல் ஒரு அடிமைத்தனமாக விவசாய மக்களை ஒரு பொங்கல் அன்று கூட விவசாய மக்களிடம் கொண்டாடக்கூடிய பொங்கலை ஒரு திரைப்படம் சார்ந்த நடிகைகளோடு உல்லாசமாக இவர்கள் இன்றைக்கு புகைப்படங்களோடு ஒரு விமர்சையான பொங்கலாக அதுவும் டெல்லியில் கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள் போகி பண்டிகை அன்று. இது மாதிரியான நம்மளுடைய தமிழ் கலாச்சாரம் தெரியாத, பண்பாடு தெரியாத ஒரு கோமாளியிடம் நம்மளுடைய இந்திய தேசம் இன்றைக்கு சிக்கிக்கொண்டு ஒரு வரியை மட்டுமே எதிர்நோக்கி கொண்டிருக்கும் ஒரு பாசிசம் அரசியல், ஒரு இளைய சமுதாயம் இன்றைக்கு வங்கியில் ஒரு நியூ ஆண்டர்பனராக வரப்பட வேண்டும் என்றால் தகுதி என்பது அவர் தந்தை வழி ஏதாவது மிகப்பெரிய சொத்து இருக்கப்பட வேண்டும். அவர் ஒரு முயற்சி செய்தாலும் வங்கியினுடைய அடுத்த கட்டமாக ஏதாவது அடிஷ்னல் சோர்ஸ் ஆஃப் இன்கம் இருக்கின்றதா, எண்ணற்ற கேள்விகளை அடக்கி அந்த இளைய சமுதாயத்தை நிராகரித்து எங்கேயோ கிடைக்கின்ற ஒரு வேலையில் முகவர்களாக இன்றைக்கு ஒரு வேலை நிர்ணயம் இல்லாமல் அடிமைகளாக வேலை செய்து கொண்டிருக்கும் இந்த இளைய சமுதாயத்துக்காக நான் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு முதல் படி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நபர்களால் கண்டிப்பாக இந்திய தேசத்தை ஆள முடியும், இந்திய பிரதமராக வர முடியும். ஆனால் இன்றைக்கும் ஹிந்தியை கொண்டு வந்து நம் ஒவ்வொரு இடத்திலுமே ஆளுமையாக இன்றைக்கு ஹிந்தியின் ஆதிக்கம் என்பது வட மாநிலத்து மக்களை கொண்டு வந்து ஒவ்வொரு இடத்திலுமே இவர்கள் கால் பதித்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு நம்மளுடைய வாழ்வாதாரத்தை, அதிலும் கூலி தொழிலாளி மக்களுடைய வாழ்வாதாரம் முழுமையாக அழிந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கும் இந்த மோடிக்காக எத்தனையோ பேர் பரிந்துரைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை அழித்து கொண்டு இவர்களுக்குரிய ஒரு கோஷத்தை எழுப்பி கொண்டிருக்கின்றார்கள். மாற்றம் என்பது கண்டிப்பாக நம் கையில் உள்ளது. நம்மால் கண்டிப்பாக ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நபரால் கூட இந்திய பிரதமராக வர முடியும். நம்பிக்கையோடு காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.